Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. இன்றைக்கி என்ன நம்ம ஆப்போடைய இஷ்யூஸ் அப்டேட்னால பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மில் யாருடைய மொபைல் நம்பர் கொடுத்தாலுமே registration mobile number not matched அப்படின்னு வருது. சரிங்களா? இது செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மில் மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தா இல்லை, டைம் சேவர் பிளானில் நம்ம கொடுத்தாலும் அப்படி தான் வருது. வாங்க அந்த பேமெண்ட் அந்த ஸ்க்ரீன்ஷாட் நம்ம இப்போ பார்ப்போம். டைம் சேவர் பிளானில் உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தாலும் மொபைல் நம்பர் not matched அப்படின்னு தான் வருது. ஓகேங்களா? ஸோ இது எதனால் அப்படி ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, நம்ம கேஒய்சி அப்டேட்டுடைய விஷயத்தினால தான். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கேஒய்சி நம்மளுடைய செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்மை ரிமூவ் பண்ணி விட்ருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் எல்லாருக்குமே நிறைய யூசர்ஸ் ஒரே டைமில் ரெண்டு ஐடி போட்டவங்களாம் தப்பிச்சுப்பாங்க. ஸோ அது இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். வேறு ஏதாவது அப்டேட் வந்தால் நான் உங்களுக்கு உடனே உடனே தகவல் தெரிவிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படிக்கு உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI.